ஓம் சாந்தி.
மாதேஸ்வரிஜி அவர்களின் விலைமதிப்பற்ற மகா வாக்கியம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பரமாத்மா குரு டீச்சர் தந்தையின் உருவில் விதவிதமான உறவுகளின் ஆஸ்தியை தருகிறார். இப்போ பரமாத்மா வந்து நமக்கு குருவா, டீச்சரா, தந்தையாக வந்து விதவிதமான உறவுகளின் ஆஸ்தியை நமக்கு கொடுக்குறாரு. பரமாத்மா மூன்று ரூபங்களில் தாரணை செய்து ஆஸ்தியை நமக்கு தருகிறார். அவர் நமது தந்தையாகவும் கூட இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார், குருவாகவும் இருக்கிறார். இப்போது தந்தையுடன் தந்தை என்ற உறவு நமக்கு இருக்கிறது, ஆசிரியருடன் ஆசிரியர் என்ற உறவு இருக்கிறது, குருவுடன் குரு என்ற உறவு இருக்கிறது. இந்த மாதிரி தான் இருக்கு வெளி உலகத்துல. ஒருவேளை தந்தையிடமிருந்து நாம் விலகி சென்று விட்டால் ஆஸ்தி எவ்வாறு கிடைக்கும் சொல்லி சொல்றாங்க. நாம் தேர்ச்சி பெற்று ஆசிரியரின் மூலம் சான்றிதழை பெறும்போது பெறும்பொழுதுதான் ஆசிரியரின் ஒத்துழைப்பே நமக்கு கிடைக்கும். தந்தைக்கு நேர்மையாகவும் கட்டளைக்கு கீழ்ப்படியும் குழந்தையாகி டைரக்ஷன் படி நடக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் பாக்கியமே உருவாகாது. பாபா சொல்றாரு. இப்ப பாபா தான் அப்பாவா வந்திருக்காரு, ஆசிரியரா சத்குருவா வந்திருக்கிறாரு. மம்மா சொல்றாங்க, தந்தைக்கு நம்ம நேர்மையா இருக்கணும், கட்டளைக்கு கீழ்ப்படியும் குழந்தையாகி அந்த ஸ்ரீமத் படி அவர் சொல்ற டைரக்ஷன் படி நடக்கலைன்னா எதிர்காலத்துல நமக்கு பாக்கியம் உருவாகாதுன்னு சொல்றாரு. அதாவது இப்போ உங்களை மாயா வந்து நல்லா தான் வந்து தாளாட்டும் சீராட்டும், ஆனா எதிர்காலத்துல சொர்க்கத்துல பாக்கியம் வராது. இங்க நீங்க ஸ்ரீமத் படி நடந்தாதான், அந்த டைரக்ஷன் படி நடந்தாதான் அங்க வந்து சொர்க்கத்துல பாக்கியம் உருவாகுன்றாரு. மேலும் முழுமையான சத்கதியை, நல்ல நிலையை கூட அடைய முடியாது சொல்றாரு. அதான் இங்கேயே கூட நம்மளால நல்ல நிலையை அடைய முடியாது. ஸ்ரீமத் படி நடக்கிறவங்க தான் கரெக்டா வந்து பாபா கடைசியா வந்து அவ கூடவே கூட்டிட்டு போயிடுவாரு. அடுத்து தந்தையிடமிருந்து தூய்மையின் ஆஸ்தி உங்களுக்கு பெற முடியாது. நம்ம தூய்மை ஆகலை, பாபா சொல் பேச்சு கேட்கலன்னா பாபாட்ட இருந்து அந்த தூய்மையோட ஆஸ்தியை நமக்கு பெற முடியாதுன்றாரு. ஒருவேளை நீங்கள் தீவிர முயற்சி செய்கிறீர்கள் என்றால் நூறு மடங்கு பலன் கொடுப்பேன் என்று பரமாத்மா உறு உறுதிமொழி அளிக்கிறார். இப்ப நம்ம தீவிர புருஷார்த்தியாகி இந்த கடைசி நேரத்துலையும் பாபா சொல் பேச்சு கேட்டு தீவிர முயற்சி செய்யறோம்னா நூறு மடங்கு அவர் நமக்கு பலன் கொடுக்குறான்ட்டு உறுதிமொழி அளிக்கிறாரு, அளித்திருக்கிறாரு சொல்றாரு சொல்றாங்க. சொல்வதற்காக மட்டுமல்ல, அவருடன் உறவு கூட ஆழமாக இருக்க வேண்டும். பாபாவோட நமக்கு உறவு ஆழமாக இருக்கட்டும். அனைவரும் அனைவருக்கும் சொல்லுங்கள், நிரந்தரமாக என்னை நினைவு செய் என்று அர்ஜுனனுக்கு கூட கட்டளை கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க மம்மா. பரமாத்மா சக்திசாலியானவராகவும் சர்வ சக்திவானாகவும் இருக்கிறார். இப்ப கடவுள் வந்து எப்படி இருக்கிறாரு? சக்திசாலியாக இருக்கிறாரு, சர்வ சக்திவானாக இருக்கிறாரு. குழந்தைகள் கூட பாபாவின் கட்டளையை கடைபிடிக்கும் போது அவர் தன்னுடைய உறுதிமொழியை அவசியம் கடைபிடிப்பார். இப்ப நம்ம அவருடைய கட்டளை நம்ம கடைபிடிக்கிறோம், ஸ்ரீமத் படி நடக்கிறோம். அவரோட ஒவ்வொரு ஸ்ரீமத்தும் உலகத்தினுடைய வழிக்கு எதிர்மாறா இருக்கும். அப்போ உலகத்தையே எதிர்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த ஸ்ரீமத் படி நடக்கிறோம். அந்த கட்டளை கடைபிடிக்கும் போது அவர் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சு அவர் வந்து நமக்கு பல மடங்கு ஆயிரம் அடி எடுத்து வச்சு உதவி செய்வார். அதனால அவருடைய உறுதிமொழியை அவர் வந்து கடைபிடிக்கிறார். என்ன உறுதிமொழி கொடுத்தாருன்னா, நான் நூறு மடங்கு பலன் கொடுக்குறேன்றாரு. அப்போ ஏன் கண்ணை மூடிக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கன்றாரு. இங்கே ஆனால் அது பிரச்சனையாக தான் இருக்கும். நம்ம ஃபாலோ பண்ணும்போது பிரச்சனை வரும் தான். இருந்தாலும் எல்லாத்தையும் அவருக்காக சகிச்சுக்கிட்டு நம்ம ஸ்ரீமத் படி நடக்கும்போது நமக்காக நூறு மடங்கு பலன் கொடுப்பாரு. அனைவரிடமிருந்தும் புத்தியின் நினைவை நீக்கி ஒரு பரமாத்மாவோடு இணைக்கும் போது தான் அவரிடமிருந்து முழுமையான ஆஸ்தி கிடைக்கும் சொல்லி மம்மா சொல்றாங்க. இப்போ தேகதாரி எல்லா விஷயத்துலேருந்து புத்தியை நீக்கி பாபாவை நினைக்கும் போது தான், பரமாத்மாவோட இணைக்கும் கனெக்ஷன் இணைக்கும் போது தான் அவரிடம் எல்லா ஆஸ்தியும் கிடைக்கும்னு சொல்றாரு. இரண்டாவது பாயிண்ட் மம்மாவுடையது, அனைத்து மனித ஆத்மாக்களும் மறுபிறவியில் வருகிறார்கள் சொல்லி சொல்றாங்க. இதுதான் தலைப்பு. யாரெல்லாம் தர்மத்தை மதத்தை ஸ்தாபனை செய்வதற்கு வருகிறார்களோ அவர்கள் மறுபிறவி எடுத்து தனது தர்மத்தின் பாலனை செய்ய வருகிறார். இப்போ மதத்தை உருவாக்க ஸ்தாபனை பண்ண வராங்க இல்லையா, இந்த புத்தர், இயேசு, இந்த மாதிரி இவங்கெல்லாம் அப்ராஹிம் எல்லாருமே மறுபிறவி தான் எடுக்கிறாங்க. அவங்க தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணிட்டு அதோட பரந்தாமெல்லாம் போறதில்ல, திரும்ப மறுபிறவி எடுத்து தனது தர்மத்தை அவங்க தான் பாலனை செய்கிறாங்க. அவங்களே தான் திரும்ப அவங்க த அவங்க உருவாக்குன தர்மத்தை பாலனை செய்ய வருகிறார் சொல்றாரு. அவர்கள் தானும் முக்தி அடைவதில்லை, மற்றவர்களும் முக்தி கொடுப்பதில்லை. அவங்க வந்து புத்தர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் முக்தி அவங்களுக்கே அளிக்க அடைய தெரியாது, திரும்ப அவங்க பரந்தாமத்துக்கு அவங்க போக தெரியாது, மற்றவங்களுக்கும் பரந்தாமத்துக்கு வழி சொல்ல முடியாது, மற்றவர்களுக்கும் முக்தி கொடுப்பதில்லை. ஒருவேளை அவ்வாறு முக்தி பெற்று விடுகிறார்கள் என்றால் மற்றபடி முக்தி பெறாதவர்கள் மட்டும்தான் உலகத்தில் இருப்பார்கள் இல்லையா. ஆனால் பாவ ஆத்மாக்கள் இருந்து விடுவார்கள், புண்ணிய ஆத்மாக்கள் சென்று விடுவார்கள் என்பது அல்லன்னு சொல்லி மம்மா சொல்றாங்க. ஒருவேளை அவங்க முக் முக்தி பெற்றுறாங்கன்னா, அவங்க ஒருவேளை புத்தர்லாம் வந்து அவங்க ஸ்தாபனம் பண்ணிட்டு அவங்க அவங்க போயிட்டாங்கன்னா, அவங்க வந்து பரந்தாமத்துக்கு போயிட்டாங்கன்னா, அப்போ அவங்க மூலமா வந்தவங்கலாம் முக்தி பெறாதவர்கள்லாம் அப்போ உலகத்திலே இருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி கிடையாது. பாவாத்மாக்கள்லாம் இங்கே இருந்துருவாங்க, புண்ணிய ஆத்மாக்கள்லாம் போயிடுவாங்கன்னா கிடையாது. பாபா வந்து எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக தான் கூட்டு போறாரு. எல்லாரையும் மாற்றி தான் எல்லாரையும் முக்தி அடைய வச்சு தான் கூட்டு போறாரு. சன்னியாசிகள் நிர்விகாரிகளாக இருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் முக்தி பெற்றுவிட்டார்கள் என்றால் பாவாத்மாக்கள் இருந்து விடுவார்கள். பிறகு சன்னியாசிகளின் வளர்ச்சி அதிகரிப்பதை பார்க்க முடியாது. மேலும் அவ்வாறு உலகம் இயங்காதுன்னு சொல்லி சொல்றாங்க அம்மா. இப்போ சன்னியாசிகள் பாருங்க, அவங்க வந்து எந்த விகாரத்துலையும் போறதில்ல. ஒருவேளை அவங்க முக்தி அடைஞ்சு போயிட்டாங்கன்னா அப்போ வந்து பாவாத்மாக்கள் தான் இங்கே இருப்பாங்க. பிறகு சன்னியாசிகள் எல்லாம் போயிட்டா அப்புறம் இங்கே எப்படி சன்னியாசிகளே இருக்க மாட்டாங்க இல்லையா? அவங்க முக்தி அடைஞ்சு போயிட்டாங்கன்னா அப்போ இந்த உலகத்துல சன்னியாசிகளே யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உலகம் இங்கே இயங்காதுன்னு சொல்றாரு சொல்றாங்க. புண்ணிய ஆத்மாக்கள் தூய்மையின் ஆதாரத்தினால் உலகத்தை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ யாரெல்லாம் புண்ணியா தூய்மையா இருக்கிறாங்களோ, அதாவது காமத்துல போகாம தூய்மையா இருக்கிறாங்களோ, புண்ணிய ஆத்மாக்களா இருக்கிறாங்களோ, அவங்களோட ஆதாரத்துல தான் இந்த உலகமே இப்ப தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. அதனால தான் இப்ப உலகம் இயங்கி கொண்டிருக்கு, இல்லைன்னா என்னைக்கோ அழிஞ்சு போயிருக்கும்னு சொல்றாரு பாபா.
இல்லை என்றால் காம விகாரம் என்ற நெருப்பினால் உலகம் எரிந்து சாம்பலாகிவிடும் சொல்லி மம்மா சொல்கிறாங்க. இல்லைன்னா பாருங்க, இந்த காம விகாரம் இது எல்லாரும் அதில் போய் உழண்டிருந்தாங்கன்னா அப்போ உலகமே எரிஞ்சு சாம்பல் ஆகிடும், என்றைக்கோ அழிஞ்சு போயிருக்கும் உலகம்னு சொல்கிறாங்க. இடையில் நாடகத்திற்கு யாராவது முக்தி பெற்று விடுவார்கள் என்பது சட்டம் கிடையாது. இப்போ ஒரு சினிமா நடக்குதுன்னா அந்த சினிமாவில் நடிகர்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் தான் நடிக்கணும். நடுவில் அந்த சினிமா விட்டு யாரும் போக மாட்டாங்க. நான் போகிறேன் நடிக்க மாட்டேன்னா போக மாட்டாங்க. சப்போஸ் அந்த சினிமாவில் கூட ஒருத்தவங்க பதில் இன்னொருத்தவங்கள போட்டுருவாங்க. ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இங்கே வந்து நாடக பாபா இந்த எல்லையற்ற சினிமாவில் யாராவது முக்தி படு பெற்று விடுவார்கள் என்பதெல்லாம் சட்டமே கிடையாது. நடுவில் யாரும் சினிமா விட்டு போக முடியாது, நாடகத்தை விட்டு யாரும் போக முடியாது, அந்த மாதிரி சட்டம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க மம்மா. மரத்தினுடைய ஒரு இலை கூட விதையினுள் ஐக்கியமாகி ஐக்கியமாகிவிட முடியாது. இப்போ பாருங்க, இந்த மரத்தில் ஒரு இலை, இப்போ கல்பவிருட்ச மரத்தில் ஒரு இலை, ஒரு ஆத்மா கூட பாபா கிட்ட போய் ஐக்கியமாகி விட முடியாது. எல்லாரும் ஒட்டுமொத்தமாக தான் கடைசியாக தான் போகணும். ஒரே ஒரு ஆத்மா மட்டும் போய் விதையினுள்ள ஐக்கியமாகி விட முடியாது இல்லையா? சாதாரணமாகவே ஒரு மரத்தில் இருக்கிற இலை போய் விதைக்குள்ளே போகுமா? போகாது. அது மாதிரி தான் இங்கே பாபா கிட்ட யாரும் ஐக்கியமாகி விட முடியாது. மரம் உருவாகி வளர்ச்சி அடைந்து தளர்ச்சி அடைய விட வேண்டும். எப்பயுமே ஒரு மரம் வளருதுன்னா அது வளர்ச்சி ஆகி தளர்ச்சி ஆகி கடைசியாக அழிஞ்சிரும், மரம் வந்து விழுந்துரும். அப்புறம் மீண்டும் புதிய மரம் உருவாகும். அதே தான் இங்கேயும் சொல்கிறாங்க. இந்த மரம் உருவாகி எல்லா ஆத்மாக்களும் நடிப்பாங்க. கடைசியாக அந்த மரம் வந்து வேர்ப வேராக நம்ம தான் இருக்கிறோம். இப்போ சுத்தமாக தண்டு தண்டே இல்லாமல் போகும்போது அழிஞ்சிருது, இந்த மரம் அழிஞ்சிருது. ஆகையால் தர்மத்தை ஸ்தாபனை செய்ய யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்கள் பிறகு பாலனை அவசியம் செய்கிறார்கள் சொல்லி மம்மா சொல்கிறாங்க. இப்போ தர்மத்தை யாரெல்லாம் இப்போ ஸ்தாபனை செய்ய வந்திருக்கிறாங்களோ அவங்க தான் இன்னும் மறுபிறப்பில் தான் இருக்கிறாங்க. இந்த புத்தர், இந்த இயேசு, இப்ராஹிம் எல்லாம் எங்கேயோ இருக்கிறாங்க. அவங்களே தான் அந்த தர்மத்தை திரும்ப பாலனையும் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நாம் யாருடைய துணையை பற்றியுள்ளோமோ அவர் அநேக அதர்மத்தை அழிக்கும் பொழுதுதான் ஒரு தர்மம் ஸ்தாபனை ஆகிறது. இப்போ நம்ம யாரு சர்வ சக்திவானோட துணையை பற்றி இருக்கிறோம். அவர் மூலமாக தான் இந்த அநேக தர்மம் வந்து அழிஞ்சு ஒரு தர்மம் ஸ்தாபனை ஆகு ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இவர் ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனை மூன்றின் காரியத்தையும் செய்கிறார். இந்த சர்வ சக்திவான் பாபா வந்து ஸ்தாபனையும் பண்ணுறாரு. பிரம்மா மூலமாக ஸ்தாபனை, விஷ்ணு மூலமாக பாலனை, சங்கரர் மூலமாக விநாசம் செய்கிறார். மூன்றின் காரியத்தையும் அவர் செய்கிறார். மற்ற தர்ம பிதாக்கள் ஸ்தாபையின் ஸ்தாபனையின் காரியத்தை தான் செய்கிறாங்க. மற்றவர்கள்லாம் வந்து ஒரு தர்மத்தை ஸ்தாபனை மட்டும்தான் பண்ணுறாங்க. யாரும் பாலனை செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் விநாசத்தெல்லாம் யாரும் செய்யறதில்ல. விநாசத்தின் காரியம் யாரும் செய்வதில்லை. விநாசத்தின் காரியத்தை செய்ய வைப்பது பரமாத்மாவின் கையில் தான் இருக்கிறது. இந்த உலகத்தை அழிக்கிறது பாபாவோட கையில், பரமாத்மாவோட கையில் தான் இருக்கிறது. ஆகையால் அவரை திருமூர்த்தி என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் அவரை திருமூர்த்தின்ட்டு சொல்கிறோம். நல்லது, ஓம் சாந்தின்னு சொல்லி மம்மா சொல்கிறாங்க. இது ரெண்டு மம்மாவோட கிளாஸு. இது மம்மா சிந்தனை பண்ணி அந்த அந்த கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க, நைட் கிளாஸ். அவ்யக்த சமிஞ்ஞை சத்தியம் மற்றும் பண்பு நிறைந்த கலாச்சாரத்தை தனதாக்குங்கள். ஆவேசத்தில் வந்து ஒருவர் சத்தியத்தை நிரூபிக்க முற்பட்டால் அவசியம் அதில் ஏதோ ஒரு பொய்மை இருப்பதாகும். இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து அவங்க அவங்க வந்து நான் நான் ரைட்டு, நான் தான் கரெக்டு, நான் சத்தியம் அப்படின்ட்டு நிரூபிக்கிறாங்க. ஆனால் வந்து கோவமாக நிரூபிக்கிறாங்க, ஆவேசமாக நான் தான் ரைட்டுன்ட்டு கோவமாக சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அவங்கள்ட்ட ஏதோ ஒரு பொய் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாரு பாபா. சில குழந்தைகளின் வார்த்தை நான் சொல்வது அனைத்திலும் உண்மைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நூறு சதவீதம் நான் உண்மையை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சத்தியத்தை நிரூபிக்க வேண்டியதில்லை. பாபா சொல்கிறாரு, நீங்கள் உண்மையாக பேசுகிறீங்க, உண்மையாக இருக்கிறீங்கன்னா அதை யார்கிட்டையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி பாபா சொல்கிறாரு. நீங்கள் அமைதியாக இருந்தாலே ஒரு நாள் நீங்கள் உண்மையானவங்கன்றது புருவாயிடும். சத்தியம் எனும் சூரியனை மறைக்க முடியாது. அவ சத்தியம் எனும் சூரியனை யாராலையும் மறைக்க முடியாது. சூரியனை யாராலும் மறைக்க முடியுமா? மறைக்க முடியாது. எத்தனை மதிர் சுவர் இடையே வந்தாலும் சத்தியத்தின் ஒளியை ஒருபோதும் மறைக்க முடியாது. எத்தனை மதில் சுவர் வந்தாலும் சத்தியத்தின் ஒளியை யாராலையும் மறைக்க முடியாது. நாகரிகமான சொல்லிலும் நடத்தையிலுமே தான் வெற்றி அமைந்துள்ளதுன்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ப்ரூஃப் பண்ணணுன்றதுக்காக கத்துறது, கண்ணாமண்ணான்னு திட்டுறது, இப்படிலாம் சொல்லிலாம் நம்ம ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம சத்தியமானவங்கன்னா நம்ம அமைதியாக இருந்தாலே சத்தியம் ஒரு நாள் ப்ரூவ் ஆகிடும். நம்ம அமைதியாக இருக்கிறோன்றதுனால நம்ம பொய்யானவங்க கிடையாது. அதே மாதிரி நம்ம கத்துறோன்றதுனால நம்ம உண்மையானவங்க கிடையாது. நம்ம வந்து நாகரிகமாக பேசினாலே போதும். நாகரிகமான சொல்லும் நடத்தையிலும் தான் வெற்றியே அமைந்துள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்க பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி ராமா, நன்றி பரிவார்.